அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் இந்த உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு உடற்பயிற்சி முக்கியம் என்ற தலைப்பில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நமக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது நாம் உண்ணும் உணவுகள். அது மாத்திரமல்ல, இந்த உடல் ஆரோக்கியமாய் இருப்பதற்கு உடற்பயிற்சிகளும் கூட. இந்த உடற்பயிற்சிகளை நாம் தினம்தோறும் உடற்பயிற்சி செய்து கொண்டு வந்தால்தான் இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த உடலுக்கு எண்ணற்ற பயிற்சிகள் இருக்கிறது. அந்த எண்ணற்ற பயிற்சிகளில் ஒரு சிலதையாவது நாம் அனுதினமும் செய்யும்பொழுது இந்த உடல் சுறுசுறுப்பு அடைகிறது. இந்த உடல் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டுமானால் உடற்பயிற்சியும் நமக்கு அவசியமான ஒன்றாய் இருக்கிறது. அந்த வரிசையில் ஒரு சில உடற்பயிற்சிகளை செய்யலாம். இந்த உடற்பயிற்சி இப்படி சேர் போடுறது என்று சொல்லுவார்கள். ஸ்கூல்லாம் நம்ம உட்கார்ந்துருப்போம். என்னென்னா பனிஷ்மெண்ட்டு கொடுப்பாங்க டீச்சர்ஸு. நம்ம சரி வர படிக்கவில்லை அல்லது ஹோம்ஒர்க் முடிக்கலைன்னா இந்த பயிற்சி இந்த பனிஷ்மெண்ட்டு கொடுப்பாங்க. சேர் மாதிரி உட்காரணும். இப்படி பேலன்ஸ், எந்த பேலன்ஸும் இல்லாமல் இப்படி உட்கார வைப்பார்கள். இதுக்கு என்ன காரணம், இது ஏன் இப்படி உட்கார வைக்கிறாங்கன்னா, இந்த கால் பகுதிகளுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். இந்த கால்களை உறுதிப்படுத்துவதற்கு இந்த பயிற்சி ரொம்ப உதவியாக இருக்கும். அது மாத்திரமில்லை, நம்முடைய நரம்புகளை வலுவாக்கும். இந்த கைகளை இப்படி நீட்டி உட்காரும்பொழுது இந்த ஒரு சிலருக்கெல்லாம் இந்த கைகளை இப்படி நீட்டினால லேசாக அந்த ஷேக்கிங் வரும், நடுக்கங்கள் இருக்கும். அதையெல்லாம் போக்குவதற்கு தான் இந்த பயிற்சி. அதே நேரத்தில் நம்முடைய மைண்டு, அதாவது நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு இந்த பயிற்சி. இந்த ஒரு நிலை ஆனாலே, இந்த ஒரு நிலைக்கு நம்ம மனதை கொண்டு வந்தாலே நாம் அடுத்தது என்ன செய்ய வேண்டும், அதை திரும்பட எப்படி செய்வது என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த பயிற்சியை, இந்த பனிஷ்மெண்ட்டை டீச்சருங்க கொடுப்பாங்க. இந்த பயிற்சியை செய்யலாம். அடுத்தது, இந்த உடல் வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதை நாம் அன்றாடம் அதை பழக வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஒரு சேர்லேயே உட்காந்துட்டு இருந்து திடீர்னு கீழே உட்காந்தா முடியாது, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் நம்ம எல்லாத்தையும் பழகுனா தான் அது ஒரு நல்ல ஒரு அந்த எல்லா பொசிஷனுக்கும் இந்த உடல் வளைந்து கொடுக்கக்கூடிய ஆற்றலை அது உருவாக்கி கொள்ளும். இப்பொழுது நம்ம உட்கார்ந்து எழுந்து கொள்ளப் போகிறோம். இப்போ உட்காரும்போது கைகளை இந்த சைட்லேயும், எழுந்து கொள்ளும்போது கைகளை மேலாகவும் உயர்த்தப் போகிறோம். அப்படி உயர்த்தும் போது நம்ம கால்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம், கைகளுக்கு பயிற்சி கொடுக்குறோம், இந்த இடுப்புக்கும் பயிற்சி கொடுக்குறோம், தோள்பட்டைகள் பயிற்சி அடைகிறது. இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்படி பாருங்கள், உட்காரும்போது கை சைடில் வருது, எழுந்துக்கும் போது மேலே. இப்படி செய்யும்பொழுது உங்களுடைய உடல் முழுக்க வேலை செய்கிறது. இந்த உடலுக்கு தேவையான எனர்ஜியை அது உருவாக்கி கொள்கிறது. இந்த உடலில் உள்ள நாம் உண்ட உணவுகள் செரிமானம் அடையாமல் இருந்தால் அதை ஜீரணிக்கக்கூடிய ஆற்றலை இந்த உடற்பயிற்சி மூலியமாக எடுத்துக்கொள்கிறது. அதுக்கடுத்தது நிறைய பேருக்கு முட்டிய வலி, ஐயோ என்னால் உட்காரவே முடியல, கீழே உட்கார முடியல, சேரை தவிர எனக்கு கீழே உட்கார முடியலன்னு சொல்கிறவங்க, ஐயா என்னால் படியே ஏற முடியல சார், நாங்கள் எவ்வளவோ மருந்து சாப்பிட்டோம் சார், இருந்தாலும் இந்த மூட்டு வலி போக மாட்டேங்குது, இப்போ ஒரு 2 படி ஏறினாவே கால் திரும்ப வலிக்குது, அல்லது எனக்கு மூச்சு வாங்குது சார் என்று சொல்லக்கூடிய பேஷண்ட்டுங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக இது. உங்களுடைய கால்களை இப்படி மடக்க கற்றுக்கொள்ளுங்கள். இப்படி பிடித்து கொண்டு ஒரு 10 மணித்துளிகள் இப்படி நிற்கலாம். அதே போல் அடுத்த காலை இப்படி நில்லுங்க. இப்போது இந்த இடுப்பில் கை வச்சுக்கின்னு இந்த இடுப்பை அசைங்க. இந்த இடுப்புக்கு வேலை கொடுங்க. இந்த இடுப்பு வலி சார் எனக்கு அப்படி உட்கார்ந்தா வலிக்குது, நிமிர்ந்தா வலிக்குது, படுத்தா வலிக்குது என்று சொல்லக்கூடிய நீங்கள் உங்கள் உடலை அசைக்க கற்றுக்கொள்ளுங்கள். அசைஞ்சாலே அதில் உள்ள குறைபாடுகள் நீங்கி உங்களுக்கு புது பொலிவு கிடைக்கும். இப்படி உடலை உங்களுடைய இடுப்பை அசைக்கிறீங்க, சைடில் அசைச்சிங்க. இப்போ முன்னும் பின்னும் அசைக்க வேண்டும்.
இப்படியே அசைக்கிறீங்க. இப்படி அசைக்கும் போது அதுக்கு அடுத்தது ஒரு வட்ட வடிவில், அதாவது ஒரு ஃபுல் ரொட்டேஷன், இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமாக இப்படி ஒரு ஃபுல் ரொட்டேஷன். அதுக்கு அடுத்தது வலதுபுறத்திலிருந்து இடதுபுறமாக ஒரு ஃபுல் ரொட்டேஷன். இப்படி செய்யும் பொழுது இந்த உடலுக்கு தேவையான எனர்ஜி நமக்கு கிடைக்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிற காரியங்களை நன்றாக செய்வதற்கு தேவையான ஆற்றல் இந்த உடலுக்கு கிடைக்கிறது. இந்த உடலுக்கு தெம்பு கிடைக்கும். நீங்கள் நம்ம உடல் தெம்பாக இருந்தால் தான் நம்ம எதையுமே செய்ய முடியும். எந்த வேலை செய்தாலும் சரி, சும்மாவே உட்கார்ந்து இருந்தால் கூட அந்த உடலுக்கு எனர்ஜி தேவை. அந்த எனர்ஜி இல்லைன்னா உட்காரவே முடியாது. முதுகு வலிக்கும், இடுப்பு வலிக்கும், கால்கள் வலிக்கும், கைகளெல்லாம் சோர்வாக இருக்கும், தலைவலி ஏற்படும், அல்லது கண் சோர்வு இருக்கும். இப்படி பல பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டுமானால் அனுதினமும் உடற்பயிற்சி அவசியமானது. இதுபோல் நல்ல தகவல்களை பார்த்து பயனடையுங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நம்முடைய சேனலை பார்க்காதவங்க பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.